சொல்றேன்னு கேட்டா, உயிரினம் என்பது ஆடு மட்டும் உயிரினம் இல்லை, கோழி மட்டும் உயிரினம் இல்லை, இது அல்லாமல் கோடிக்கணக்கான உயிரினங்கள் உலகத்தில் இருக்கின்றன. நீங்கள் தண்ணி குடிக்கிறீங்கன்னு வைங்களேன், தண்ணியில இருக்குது ஆயிரக்கணக்கான உயிரினங்கள். அவையும் தாம்பத்தியம் நடத்துது, அவை இனவிருத்தி செய்யுது, அவை பல்கி பெருகுது. அதை கிருமின்னு சொல்லுவாங்க. அதையும் நீங்க ஒரு கண்ணாடி வச்சு பாத்தீங்கன்னு சொன்னா அது ஒரு கோழி சைஸுக்கு தெரியும். கோழி சைஸுக்கு கிருமியை பாக்குறதுக்கெல்லாம் கண்ணாடி இருக்குது. அப்ப நீங்க பச்சை தண்ணியை குடிச்சீங்கன்னு சொன்னாலும் உள்ளக்க சேர்த்து எத்தனையோ ஜீவன்களை சாப்பிடத்தான் செய்யறீங்க. அதை கொதிக்க வச்சு சாப்பிட்டீங்கன்னு வைங்களேன், அப்பவும் சூப்பு சாப்பிடுறீங்கன்னு அர்த்தம். அந்த உயிரினங்களை சூப்பாக போட்டு சாப்பிடுறீங்கன்னு அர்த்தமே தவிர தண்ணி கூட நம்ம சாப்பிடக்கூடாது. ஏன் அந்த காலத்துல சாப்பிட்டவன மன்னிச்சிடலாம், தெரியாது. நாம நவீன யுகத்துல வாழும் பொழுது ஒரு கண்ணாடியில கொண்டு போய் விட்டீங்கன்னு சொன்னா ஒரு கிளாஸ பாத்தீங்கன்னா உள்ளுக்குள்ள அவ்வளவு பெரிய ஜீவன்கள் இருக்குது. எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான ஜீவராசிகள் வந்து பச்சை தண்ணியில வரைக்கும் இருக்குதுங்க. இதை நம்ம விளங்கிட்டு பார்த்தோம்னா அப்ப யாருமே இதை தவிர்க்கல. யாரு வந்து ஜீவகாருண்யம்னு சொல்றாங்களோ அவர்கள ஒருத்தர் கூட தண்ணி முடிச்சுக்கிறேன், தண்ணி கொடுக்காம இருக்கிறது இல்லைங்கிறது முதலாவது கவனிக்க வேண்டிய விஷயம். ரெண்டாவது கவனிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு கேட்டா, உயிர் என்பது பல படித்தரங்களை கொண்டது. மனிதனுக்கு உயிர் இருக்குது, அது ஒரு படித்தரத்தில் உள்ளது. ஆடு மாடுகளுக்கு ஒரு உயிர் இருக்குது, அது வேற படித்தரத்தை கொண்டது. நமக்கு பகுத்தறிவோடு இணைந்த உயிர் இருக்கிறது. ஆடு மாடுகளுக்கு வந்து உயிர் இருக்குது, ஆனா பகுத்தறியக்கூடிய அந்த பகுத்தறிவு கிடையாது. அதே மாதிரி தாவரங்கள் இருக்கு பாருங்க, அவற்றுக்கும் உயிர் இருக்குது. அந்த உயிர் அதை விட கொஞ்சம் கீழே, நமக்கு கீழே ஆடு மாடு, ஆடு மாட்டுக்கு கீழே தாவரம். தாவரத்துக்கு உயிர் இல்லை நீங்க சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. உயிர் இல்லைன்னா வளர, இதுக்கு உயிர் இல்லைன்னு சொல்லலாம். இந்த மைக்கு இப்படி தான் இருக்கும், வளராது, குட்டி போடாது, இப்படி பெருசாயிராது, இப்படி தான் இருக்கும். ஒரு செடி, ஒரு நெல்லத்துக்கு போடுறீங்க, அதுல உயிர் இருக்க போய் தான் அது வளருது, பெருசாகுது. ஒரு நெல்லு 100 நெல்லு குட்டி போடுது. ஒரு நெல்லை உள்ள போடுறீங்க, 100 நெல்லு அது குட்டி போடுதுன்னு அர்த்தம். அது 100 நெல்லு உற்பத்தி ஆகுதுன்னு சொன்னா அந்த நெல்லுலையும் கூட ஒரு ஜீவன் இருக்குது. ஜீவன் இல்லாட்டி வளராதுங்க. எதுக்கு உயிர் இல்லையோ அது வளராது. காய்க்குது, கனிக்குது, கனியுது, பூக்குது, எல்லாம் அவ்வளவு பண்ணுது. இன்னும் சொல்ல போனா தாவரங்கள்லையும் கூட பூக்கள்லையும் கூட ஆண் பெண் இருக்கா இல்லையா? இதுல ஆண் பெண் இருக்குன்னு சொல்ல முடியுமா? நீங்க இந்த துணியில ஆண் பெண் இருக்குன்னு சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. எதுல சொல்ல முடியும்? பூவுல சொல்ல முடியுமே. ஆண் பெண்ணு சேர்ந்தா தான் காய்க்கும். நல்லா விளங்கிக்கணும். எல்லா பூக்களும் காய்ப்பதில்லை. பூக்கள்ல ஆண் பூண்டு ஒரு பூ இருக்குது, பூக்கள்ல பெண் பூண்டு ஒரு பூ இருக்குது. ரெண்டு பூக்கு சேர்க்கை நடந்தா தான் அந்த பூ வந்து காயாக மாறும். எப்படி சேர்க்கை நடக்கும்? ரெண்டு விதமா நடக்கும். வண்டுகள் வந்து ஆண் பூல உட்காரும், உட்கார்ந்து அந்த காலில் வந்து மகரந்த பொடி எடுத்துக்கொள்ளும். அப்புறம் போய் பெண் பூவுல உட்காரும். அந்த பொடி வந்து பெண் பூவுல பட்ட உடனே அந்த மாதிரி பூக்கள் மட்டும்தான் காய்க்கும். ஆண் பூவுடைய அந்த மகரந்த பொடி சேரலன்னு வைங்க, பெண் பூ வந்து காய்க்காது. அப்ப ஆண் பூ பெண் பூ என்றெல்லாம் இருப்பது எதனால? அல்லது காற்றுக்கள் வேகமா அடிக்கிறதுனால ஆண் பூக்கள்ல உள்ள மகரந்த பொடி பறந்து வந்து பெண் பூக்கள்ல வந்து ஒட்டும். அதனால அது சூழ் கொண்டு அது காய் காய்க்கும். அப்ப எல்லா பூக்களும் காய்க்கிறது கிடையாது. அப்ப எதுக்கு இதை சொல்ல வர்றேன்னா, பூவுல ஆண் இருக்குது, பூவுல பெண் இருக்குது. ஆணு பெண் இருக்குது, விருத்தி செய்து குட்டி போடுது, சந்ததியை பெருக்குது. அதெல்லாம் வச்சீங்கன்னா அதுலயும் கூட ஜீவன் இருக்கத்தான் செய்யுது. அப்ப ஜீவன் இல்லாத ஒன்றை நம்ம பார்க்க முடியல. இன்னும் கொஞ்சம் நம்ம ஆழமா போனோம்னு சொன்னா, மனிதர்கள் தங்களுடைய நன்மைக்காக வேண்டி எத்தனையோ ஜீவன்களை கொல்லுவதை எல்லாருமே ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்க ஊர்ல கொசு தொல்லை அதிகமா இருந்துச்சுன்னு சொன்னா எதுக்கு டாட்டாய்ஸ் வைக்கிறீங்க, எதுக்கு மேட்டு வைக்கிறீங்க? அதெல்லாம் கொல்லத்தானே செய்யுது. கொள்ளு நல்லா செத்து குழுற பாக்குறீங்களே, அந்த கொசுவத்தியை வச்ச உடனே மேட்டை மாட்டின உடனே கொசு சாவுது. எதுக்கு கொசு சாவுது? எனக்கு இடைஞ்சல் தரும்னு சொன்னா நான் கொசு சாவடிப்பேன், அதுக்கு எனக்கு உரிமை இருக்குதுன்னு சொல்றீங்க. அப்ப மனிதனுக்கு இடைஞ்சல் தரும் போது சிலதை கொல்றோம். அட வயிற்றுக்குள்ளேயே பூச்சி இருக்குன்னு டாக்டர் வந்து உள்ளுக்குள்ளேயே கொல்றதுக்கு மருந்து தர்றான். நம்ம ஒண்ணுமே திங்கல, நம்ம உருளைக்கிழங்கு பருப்பு தான் சாப்பிட்டோம், ஆனா வயிற்றுக்குள்ள பூச்சி வந்துடும். டாக்டர்கிட்ட போவோம், உள்ளுக்குள்ள பூச்சி இருக்குதுமா, என்ன செய்யணும்? இதை போடு, உள்ளக்கே சமாதி ஆயிரும். உள்ள போட்டு உள்ளுக்குள்ள ஜீவன் இருந்துட்டு போகுதுன்னு விடுறோமா? ஜீவன் இருந்துட்டு போகுதுன்னு எனக்கு தொந்தரவா இருக்குதே அப்படின்னு சொல்லி அதை வந்து கொல்றோம். கொண்டு செத்து போய் மலத்துல ஒடியாந்துருது, கண்ணு முன்னாடி பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அப்ப நமக்கு கேடு தருதுங்கும் போது சில ஜீவன்களை அழிக்கிறோம். பாம்பு கடிக்க வருது, பாம்பு கொத்த வருதுன்னு சொன்னா அதை பிடிச்சி கொல்றோம். தேள் கொட்ட வருதுன்னா அடிக்கிறோம். எதுக்கு எல்லாம் சொல்றேன்னு கேட்டா, மனிதனுக்கு கேடு தரும் பொழுது எப்படி உயிரினங்களை அழிக்கலாமோ, மனிதனுக்கு நன்மை தரும் என்று சொன்னால் அப்போதும் அழிக்கலாம். அதான் அதில் உள்ள தத்துவம். அப்ப நம்ம ஜீவகாருண்யம் பேசிக்கொண்டு நடைமுறை சாத்தியம் இல்லாத ஒன்று சொல்லக்கூடாது. இன்னும் சொல்ல போனா எஸ்கிமோக்கள் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். அவர்கள் பகுதியில வந்து எதுவும் விவசாயம் எல்லாம் பண்ண முடியாது, காய்கறி எல்லாம் பண்ண முடியாது. அவங்களுக்கு அதிகபட்சமா கிடைக்கிற உணவு என்னன்னு சொன்னா கடல்ல மீன் பிடிச்சி சாப்பிடலாம். கடல்ல மீன் பிடிச்சி சாப்பிடுவாங்க. அது அவன்கிட்ட போய்கிட்டு நீ வந்து சைவம் தான் சாப்பிடணும்னு சொன்னீங்கன்னு வைங்க, ஆள் போயிருவான், அவன் செத்து போயிருவான், அவனுக்கு ஒண்ணுமே கிடைக்காது. அப்ப நம்ம சொல்லக்கூடிய ஒரு தத்துவத்தினால ஒரு மனித குலம் அழியத்தான் செய்யுமே தவிர அது வந்து அது நன்மை தராது. இதெல்லாம் நீங்க சிந்திச்சு பார்க்கணும். இன்னும் சொல்ல போனா, இன்னும் கொஞ்சம் ஆழமா சொன்னா, எந்த மதத்திலையும் அப்படி சைவம் எல்லாம் வலியுறுத்தவெல்லாம் படல. எத்தனையோ யாகங்கள்லாம் நீங்க கேள்விப்பட்டிருக்கிறீங்க. இந்து மதத்துல கூட யாகங்கள் சொல்லி அசுவமேத யாகம், குதிரைகளை அறுத்து யாகம் பண்ணி இருக்கிற இதுகளை எல்லாம் கேட்கிறோம். அப்ப பின்னாடி எப்படி நுழைஞ்சிருக்குது, பின்னாடி வந்து நுழைஞ்சிருக்கே தவிர இந்து மத சகோதரர்கள்ட்டையும் கூட பழைய காலத்துல எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னா அவங்கள்ட்டையும் கூட இந்த உணவு பழக்கங்கள் இருக்கத்தான் செஞ்சிருக்குது, அசைவ உணவு பழக்கங்கள். அது போக ஒரு டாக்டர் சொல்றான், நான் கேட்கிறேன், கண்ணு பார்வை கம்மியா போச்சு, மருத்துவத்தை போறோம், அவர் என்ன பண்றாருன்னு கேட்டா, இந்த மீன் மாத்திரை இருக்குல்ல, மீன்ல இருந்து ஆயில் எடுத்து அதை ஒரு கேப்சூல் மாதிரி செஞ்சிருப்பாங்க, அதை சாப்பிடுங்கன்னு டாக்டர் சொல்றாரு. நம்ம சாப்பிடுறோம். என்னத்தை சாப்பிடுறோம்? மீனை தான் சாப்பிடுறோம். அது வேற வடிவமாக்கி தந்தோட சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். இந்த மீன் மாத்திரை சாப்பிட்டாதான் உனக்கு கண்ணு பார்வை சரியா வரும்னு சொல்லி தரும்பொழுது அதை சாப்பிட்டுட்டு தான் இருக்கிறோம். அவ்வளவு வேணாம், நீங்க பால் சாப்பிடலாமா? பாலுங்கிறது என்ன? ஜீவகாருண்யம் சொன்னா ஒரு மாட்டுல கறக்கிற பால் வந்து அதனுடைய கன்று குட்டிக்கு சொந்தமா, உங்களுக்கு சொந்தமா? ஒரு பொம்பளைகிட்ட உற்பத்தி ஆகுற பாலை பீச்சு விற்கலாமா? அது அவ பிள்ளைக்கு உள்ளது அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அப்ப ஒரு கன்றுக்காக வேண்டி கொடுக்கிற பாலை என்ன செய்கிறோம்? ஒரு கொஞ்ச நேரம் கன்று குட்டியை விட்டு ஏமாத்தி அது சுரந்த ஒண்ணு பிடிச்சி இழுத்து கட்டி போட்டு கறந்து நம்ம குடிக்கிறோம். இது ஒரு ஜீவனை வந்து துன்புறுத்துறது இல்லையா? இது துன்புறுத்துறது தான். நம்ம அப்படி பார்க்க கூடாது. நம்ம நன்மைக்கு தான் உலகத்துல எல்லாம் படைக்கப்பட்டிருக்கு. மாட்டுல நீங்க வந்துகிட்டு ஒரு மாடு, அதுல வண்டியை மூட்டுறீங்க, மாட்டுல வண்டியை பூட்டி ஓட்டுறீங்க, அது எவ்வளவு தாங்கு? அது தாங்க முடியலங்கிறது அதனுடைய தோள்பட்ட சாட்சியா இருக்குது. அதை கழுத்தை பாத்தீங்கன்னா நுகத்தோடைய தூக்கிட்டு அப்படி வெந்து போய் புண்ணா இருக்கும். அது தப்பா இல்லையா? தப்பு தான், ஜீவனுக்கு எதிர்தான் அது. ஆனால் நமக்கு மனிதன் நன்மைக்காக வேண்டிதான் படைக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி அதை ஒத்துக்கிட்டு இருக்கிறோம். கலப்பையில ஏத்தி மண்ணை இழுக்கிறீங்களே, அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? வயல்ல போட்டு உழுவுறது, தார்குச்சி வச்சு குத்துறமே, அது எவ்வளவு பெரிய கஷ்டம் தெரியுமா? அதையெல்லாம் நம்ம யோசிச்சு பார்த்தோம்னு சொன்னா மனிதன் வாழ்வதற்குத்தான் எல்லாமே. அவனுக்கு நன்மை தரும்னு சொன்னா யூஸ் பண்ணிக்கிற வேண்டியதுதான், கட்டாயம் கிடையாது Islam த்துல. அதுல கொடுங்க, மைக் கொடுங்க பாக்கர் ஐயா. அதுல துணை கேள்வி கேட்கிறாங்க.
துணைக்கு
அதுல மைக்கில் மைக்கில்.
ஓ எனக்கு.
ஐயா, மனிதனுக்கு தான் எல்லாம் வச்சிருக்காரு ஆண்டவன் சொன்னா, மனிதன் பச்சையாவே கறி தின்னுருக்கணும். அவன் ஏன் வேக வச்சு எல்லாம் சாப்பிடுறான்? ஆனா மனிதனுக்கு தாவரங்க தான் வச்சிருக்குது.
ஆமாமா,
நமக்கு கோரப்பல்லு கிடையாது, கிழிக்கிறதுக்கு கிடையாது.
அது அற்புதமான கேள்வி.
அதை பச்சையாவே சாப்பிட முடியும். ஆனா ஒரு விதையில இருந்து லட்சக்கணக்கான விதை வரும். அது வித்து, விந்துல பிறந்தது 2 குட்டி 3 குட்டி தான் போட முடியும். அதனால அது வந்து நமக்காக இல்லை. தானியம் போனா தானியத்தை வந்து
பாய் பாய் கிட்ட வச்சு இப்ப பேசுங்க.
தானியத்தை ஒரு தானியம் போட்டா 10,000 தானியம் வரும். அதுக்காக நமக்கு தான். அதுக்கு ஒரு செடியை வெட்டினாக்கா துளுக்கும். காலை ஆட்டு காலை வெட்டினா துளுக்குமா? துளுக்காது. அதனால நமக்காக ஆண்ட வச்சது வந்து இதுதான் தாவர வர்க்கம் தான் வச்சான். நாமளா பார்த்து ஏற்பட்டுன்னு தான். நீங்க சொன்னீங்களே அவன் பண்ணிக்கிறான்ட்டு, நமக்காக எல்லாமே இல்லை, நமக்காக. ஆனா மக்கள் அதை பண்ணிக்கிறாங்க. காவு கொடுக்கறது வந்து நாம தேடிக்கணும் தான். அதனால நமக்காக ஜீவராசி இருக்கிறது தாவர வர்க்கம் தான். ஆனா நாம பண்ணிக்கணும். அப்படி நமக்காக இருந்ததுனாக்கா நம்ம பச்சையாவே தான் கறி சாப்பிட்டுருவோம்.
சரி, ஐயா வந்து ரெண்டு வாதம் வச்சிருக்கிறாங்க. எல்லாமே நமக்காகத்தான் படைக்கப்பட்டிருக்குன்னு சொன்னா அப்ப பச்சையா திங்கணும். நீங்க வந்து கறியை பச்சையா திம்பீங்களா அப்படின்னு கேட்கறாங்க. இப்ப நாங்க கேட்கிறோம், உருளைக்கிழங்க நீங்க பச்சையா திம்பியலா? யாராவது உருளைக்கிழங்க வந்து அது வந்து உயிரினம் கிடையாது. உருளைக்கிழங்கு யாராவது பச்சையா திம்பிங்களா? திங்க முடியுமா? ஒரு சில காய்க்கு தான் அது பொருந்தும். தக்காளிக்கு வேணா பொருந்தலாம், வெண்டைக்காய்க்கு வேணா பொருந்தலாம், வாழைக்காய்க்கு வேணா பொருந்தலாம். அது உருளைக்கிழங்குக்கு பொருந்துமா? பச்சையா நீங்க திம்பிங்களா? அப்ப பச்சையா திங்கிறது.